Hi friends, Anna university மாணவி வன்கொடுமை சம்பந்தமா thalapathy ஆளுநரை சந்திக்க இப்ப ராஜ்பவனுக்கு போயிருக்காரு. அதாவது இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ சம்பந்தமா மனு அளிக்கிறதுக்காக டைரக்டா ஆளுநரையே மீட் பண்ண போயிருக்காரு. மெயினா தமிழக அரசோட நிர்வாகத்திற்கு எதிராக தான் இந்த மனுவை thalapathy கொடுக்க போறாரு. சோ இதை தான் thalapathy கிட்ட இருந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா thalapathy எந்த ஒரு இஷ்யூக்கும் களத்துக்கு வரமாட்டாரு அப்படின்னு மாதிரி கிரிட்டிசிசம் போயிட்டு இருந்துச்சு. சோ அந்த விமர்சனத்தை உடைக்கிறதுக்கு thalapathy ஏதாவது பண்ண நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு thalapathy ஃபேன்ஸுமே ஆசைப்பட்டோம். ஃபைனலா இப்போ ஒரு தரமான சம்பவம் பண்றாரு. ஏன்னா அவரால் இந்த இஷ்யூல என்ன பண்ண முடியுமோ அதை பண்றாரு. Because தளபதியால ரோட்ல போராட்டம்னு சொல்லிட்டு இறங்க முடியாது. ஏன்னா thalapathy போராட்டம்னு சொல்லிட்டு ரோட்ல இறங்குனாருன்னா அது மிகப்பெரிய மக்கள் கூட்டமா மாறும். ஸோ அந்த மக்கள் கூட்டத்தை ஹேண்டில் பண்றதே காவல்துறைக்கு மிகப்பெரிய ஒரு சவாலா இருக்கும். ஸோ அதனால யாருக்கும் இடையூறு இல்லாம அவரால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்றாரு. ஆக்சுவலி இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாலே போதும். ஏன்னா களத்துல இறங்கணுன்றதுக்காக அண்ணாமலை மாதிரி செருப்பு அணிய மாட்டேன்னு சொல்றது, அந்த சவுக்கால் அடிச்சுக்கிறதுன்னு கோமாளித்தனமா எதுவும் பண்ணாம நிஜமா அந்த இஷ்யூக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணா போதும். லண்டன் போறதுக்கு முன்னாடி அண்ணாமலை ஓரளவுக்கு நல்லா இருந்தாரு. மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி இல்லாம கொஞ்சம் லாஜிக்கலா ஃபேக்சுவலா பேசிட்டு இருப்பாரு. ஸோ லண்டன் போயிட்டு வந்து ஏதாவது ஸ்ட்ராட்டஜியோட வருவார்னு பார்த்தா கோமாளித்தனமா நிறைய பண்ணிட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா thalapathy களத்துல இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இனிமேல் எவன் என்ன சொல்றான்றதை பார்க்கலாம். ஏன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிற அந்த ஒரு கிரிட்டிசிசம்க்கு தான் என்ன பதில் சொல்றதுனே தெரியாம இருந்தோம். ஸோ இனிமேல் அந்த மாதிரி விமர்சனம் பண்றவங்கள ஓடவில்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட இந்த ஒரு சம்பவம் அரசியல் களத்துல எவ்வளவு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.